Hello friends, welcome to Sha Samayal. இன்றைக்கி நம்ம சூப்பரான கிறிஸ்பியான evening snacks ribbon pakoda எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு பத்து நிமிஷம் தாங்க ஆகும். டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஈவினிங்ஸ் டீயோட காஃபியோட சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நம்ம ரெண்டுலேருந்து மூணு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். வாங்க ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஷா சமையலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. உடனுக்குடன் எங்கள் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுத்துருங்க. பக்கோடா செய்கிறதுக்கு ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு அரிசி மாவு, அரை கப் அளவு கடலை மாவு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெண்ணெய் எடுத்துக்கோங்க. வெண்ணெய் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். அதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தாங்க இருக்கணும், அதுக்கு மேலே சேர்க்காதீங்க. இல்லை நம்ம ரிப்பன் பக்கோடாவை எண்ணெயில் வறுக்கும் போது திரிஞ்சு வந்துடும், அப்புறம் நல்லா இருக்காது. இப்போது தேவையான அளவு தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இடியாப்பத்துக்கு எப்படி மாவு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. கையில் கொஞ்சம் கூட ஒட்டலை. இதுதான் கரெக்டான பதம். இப்போது ரிப்பன் பக்கோடாவோட அந்த ஷேப் எடுத்து நம்ம முறுக்கு ப்ரெஷரில் வச்சு நம்ம ரிப்பன் பக்கோடாவை போட ஆரம்பிச்சிடலாம். கடாயில் என்ன சூடு சூடு பண்ணுறதுக்கு வச்சுருக்கேங்க. மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. என்ன சூடாகிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு சின்ன உருண்டையாக அந்த மாவை எடுத்து போடுங்க. மாவு வந்து உடனே மேலே பொரித்து மேலே வந்துருச்சுன்னா நம்மளோட எண்ணெய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ribbon pakoda போட ஆரம்பிச்சிடலாம். இந்த ribbon pakoda போட்டதுக்கப்புறம் அந்த மேலே நுரையாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
பாருங்கள், இப்போது நுரெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம திருப்பி போடலாம். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு நம்ம செஞ்சிடலாங்க. இது ரொம்ப நேரம் எடுக்காது. பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ரெண்டு சைடும் நல்லா ஆரஞ்சு கலரில் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். நம்மளோட ribbon pakoda வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுக்கலாம், ரெண்டுலேருந்து மூணு மாதம் வரைக்கும். முறுமுறுப்பான ribbon pakoda ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங்.